الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اصبروا وصابروا ورابطوا وكان النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند إن الصدمة الأولى

உத்தம சத்திய சகாபாக்கள் ஐங்கள் தப ஐங்கள் சுகதாக்கள் சுவாதிகங்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம்ம அனைவரின் மீது அல்லாகவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக இன்று பல்சுவை மன்றமாய் மாறியிருக்கிறது அல்லாஹ் ரபுல்லாலமின் கவுல் செய்தார்கள் புரிவானாக இந்த பத்திலே கிடைக்க இருக்கிற மாத்திரத்தை பாப மன்னிப்பை அல்லாஹ நிறைவாக தந்திடுவானாக லைலத்துல் கதரை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ நசீபாக்குவானாக நாம் மனதிலே என்னென்ன நாட்டங்களை நாடு இருக்கிறோமோ அது முழுவதையும் ரபுல் ஆலமின் கபுள் செய்துவானாக நாம் தொட்ட வியாபாரங்கள் பார்க்கிற தொழில்துறைகள் அத்தனையிலும் அல்லாஹ் வரக்கத்து செய்தருள் புரிவானாக இயன்று துவா செய்தவனாக இளைஞர்கள் விரும்பா சகிப்புத்தன்மை என்று ஒரு தலைப்பின் கீழே நிறைய இளைஞர்கள் கூடியிருக்கிற இடத்திலே குறைவாக பேச ஆசைப்படுகிறேன் அன்பிற்குரியவர்களே இந்த பொறுமை என்பது பெருமனர் செல்லாக அனைவர் செல்ல மன்னவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாய் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அந்த பொறுமையை எந்த துறையிலும் கையாள யோசிக்கிற இளவல்கள் அதிகரித்து வருகிறார்கள் அந்த பொறுமையை பத்தாய் பிரிக்கிறார்கள் எல்லாம் பொறுமைதான் பத்தன் வயிற்றின் ஆசையை நிறைவேற்றாமல் பொறுமையாக இருந்தால் அதற்கு பேர் கனா ஆ என்று சொல்வார்கள் அரபி வயிறு கேட்கிறதோ அதையெல்லாம் கொடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக சொல்லுகிற இந்த பொறுமைக்கு பெயர்தான் இளவல்கள் அப்படி இருக்கிறோமா சனி நாயுர் ஆகிவிட்டால் திருமணமான இளவல்களுக்கு ஒரு காலம் இருந்தது வீட்டிலே சாப்பிடுகிற பழக்கம் இன்றைக்கு பெண்களே அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுகிற சூழல் நகர்ப்புறத்தில தொடர்ந்து நானே ஏழு நாள் சாப்பாடு ஆக்கிட்டு இருக்க முடியுமா ஒரு நாள் வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லி அழைத்து செல்லுகிற வீட்டிலே பொறுமையாக இருக்கிற நிகழ்வுகள் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது சபர் இல்லை ஆறு மாத காலமாக மீனை கேட்டு அப்துல்லாஹி உமர் அலி தகப்பன் தகப்பன ஆறு மாதம் கேட்டாங்களா மீன் ஆறு மாத காலத்திற்கு பிறகு அவர்களுக்கே தெரியாமல் அவங்க அம்மா மீன் வாங்கி பையனுக்கு கொடுக்க உமர் நர்ஸ் உள்ளதை எல்லாம் மாதத்துக்கு பின்னாடி நர்சு கேட்டதை எல்லாம் நீ கொடுப்பாயா என்று அந்த மீனை சாப்பிட விடவில்லை என்பது வரல இல்லையா கேஎஃப்சிக்கு போன நினைச்சா உடனே போயிடணும் இல்லையா சிக்கன் சாப்பிடணும்னு நினைச்ச உடனே சாப்பிடுறணும் அப்ப எங்கே பொறுமை இருக்கிறது மேற்கொள்ளுகிற இளவழ்கை இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறார்கள் இரண்டாவது ஒரு பொறுமை இருக்கிறதே அசமுரு அலா சமீபத்தில் இச்சையின் நேரத்தில் பொறுமையாக இருந்தது அல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் காம உணர்வுகள் அதை சரியான வழியில் நிறைவேற்றுகிற இளைஞர்கள் இருக்கிறார்கள் பொறுமையோடு ஆணிலும் பெண்ணிலும் என்றால் அது குறைந்து கொண்டே வருகிறது இருக்கவே முடியல கேர்ள் இல்லைன்னா பாய் பிராய் இருக்கவே முடியல இளவல்கள் சிரிக்கிறதை பார்த்தா எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரியே தெரியுது இல்லையா அந்த காலங்கள் மாறி போய்விட்டது அந்த இச்சை என்பது இன்றைக்கு கொச்சை என்ற சூழலே இல்லாமல் சர்வ சாதாரணமாக ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் விபச்சாரம் பகிரங்கமாய் நடக்கும் என்று சொன்னார்களே அது பகிரங்கமாக நடக்கிற அவலம் சமூகத்தில் நடக்கிறது எந்த காலேஜுகளுக்கும் அருகிலே கடை வைக்க முடியாது கடை வைக்கிறவன் வந்து நல்லவனாகவும் இருக்க முடியாது என்ற சூழலில் இன்றைக்கு சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது கொடூரர்கள் இன்றைக்கு அதிகரித்து வருகிறார்கள் ஏழு வயது சிறுமியை கற்பழிக்கிறான் என்றால் மூன்று வயது சிறுமியை கற்பழிக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு தூரம் பொறுமை இழந்திருக்கிறான் இப்படி சரி அமத்துல எல்லாம் சேர்ந்து எழுதுறது என்னன்னா கனவு கலை வல்லுநராக ஒருவர் ஆக வேண்டுமானால் உலகத்தில் கனவு காணாத ஆள் யாருமே அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுகிற ஆற்றல் யாருக்கு கிடைக்கும் எல்லாம் அஜித் குமார் கனவு சொல்லிட முடியுமா ஆனா கனவு கலை கல்லூரி உலகத்தில் இருக்கிறதா வெங்காயம் உரிக்கிறதுக்கெல்லாம் காலேஜ் வந்துருச்சு கல்லூரி வெள்ள பூண்டை எப்படி உரிப்பது எப்படி அரைப்பது என்று ஒரு கல்லூரி அதற்கான மாபெரும் யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் இப்பத்தாக பத்தினித்தனமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் ரபுலால அவர்களுக்கு கனவு கலையை கொடுத்தான் இதை போலவே இவ்ணு சீரி ஒரு பெண்மணி தவறுக்கு அழைக்கிறார்கள் அப்ப இபுனு சீரின் ரமத்துல்லாஹி தாலாலை என்பவர்கள் யூசுப் அலி சலாத்தை நினைக்கிறார்கள் நம்மை விட மோசமாக அந்த பெண்மணி ராணி அழைத்தாள் ராணியின் அழைப்பை ஏற்கவில்லை என்றால் கடும் தண்டனை வந்துவிடும் அந்த போதிலும் மாதல்லா என்று சொன்னார்களே நம்மை அழைத்தது ராணி அல்ல ஆனாலும் பொறுமையாக இருக்கிறேன் என்று பொறுத்திருந்தார்கள் அன்று கனவிலே யூசுப் சலாம் இபுனுசீரின் ரமத்துல்லாவினுடைய நாவிலே தன் உமிழ் நீரை சேர்த்தார்கள் அன்றிலிருந்து இவர் கனவு கலை எந்த கனவை கேட்டாலும் அதற்கு விளக்கம் சொல்லுகிற மாமேதை யார் என்றால் இபுனுசீரின் ஒவ்வொன்றுக்கு ஒரு இமாம் இருக்காங்களா இல்லையா அதே மாதிரி கனவுக்கான தமிர் அதற்கான இமாம் மாலிக் ரமத்துள்ள கனவு என்றால் தான் போவாங்க ஒருத்தர் வர்றாரு பாமு சொல்ற மாதிரி கனவு கண்டேன்டாரு அஜிக்கு போவ இன்னொருத்தர் வந்தார் பாமு சொல்ற மாதிரி கனவு கண்டேன் அவன் கையை வெட்டுவான் இல்லை அவனுக்கு அஜிக்கு போவான்னு சொன்னீங்க நீங்க இன்னொருத்தருக்கு கையை வெட்டுவான் கையை வெட்டப்படும் என்ன சொல்கிறீர்கள் மாணவர்கள் கேட்கிற போது சொன்னார்கள் அல்லா ரெண்டுக்குமே பாங்கு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான் அந்த நம்ம அத்தின் ஐயத்துகள் திருடர்கள் திருடர்களுக்கு அல்லா பயன்படுத்துகிறான் அதான் அறிவிப்பு என்ற வார்த்தையை அதன் முகத்தை பார்த்தேன் கெட்டவன் மாதிரி ரச்சு கை வெட்டப்படும்னு சொன்னேன் அஜ்ஜின் ஃபின்னாஸ் மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள் ஹஜ்ஜுக்காக என்று அல்லாஹ் வாங்கி சொல்லுகிறான் அஜ்ஜின் என்று சொல்லுகிறார் அவர் பார்த்தா நல்லவர் மாதிரி தெரிஞ்சு அஜுக்கு போவாருன்னு சொன்னேன் இமுலசீரன் ராமத்துல்லாஜி பேலாளிகள் அவர்கள் விளக்கமளிக்கிறார்கள் இந்த பொறுமையான் அவர்களுக்கு கிடைத்த பெரும் பயன் கனவு கனவுக்கலை இல்லையா இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார் அஜர்த்து ஃபோன் வந்துச்சு ராத்திரி நாலரை மணிக்கு அஜர்த்து நான் பறக்கிற மாதிரியே கனவு கண்டேன் எங்க அத்தா புடிச்சு புடிச்சு இழுக்கிற இதுக்கு என்ன விளக்கம் இல்லையா கனவுல எப்படி வருவாங்க விளக்கம் கேட்டுக்கங்க அவன் இவர் பறக்கிறான் ஏன்னா எல்லாம் இந்த நாவல் பாக்குறது அல்லது படத்தை பாக்குறது எல்லாம் யூடியூப் பாத்துட்டு பறக்குற மாதிரியே பாக்குறான் கனவு அன்புக்குரியவர்களே கனவு வேறு கற்பனை வேறு ஆழ்ந்த உறக்கத்தில் ஏற்படுவது கனவு இதற்கு இஃபத் என்று சொல்லுவார்கள் அதே நேரத்திலே அசபுரோ இந்த முசீமா கஷ்டங்களின் ஒரு ஒரு பொறுமையாக இருக்கிறார் இதற்கு பேர் கஷ்டம் சபு நிறைய மரணங்கள் எதை தொட்டாலும் லாஸ் பிரச்சனைகள் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை இதற்கு பேர் சபம் உலகத்திலேயே பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவர்கள் நபிமார்கள் கடும் பிரச்சனை ஆனாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை அவர்கள் கைவிடவில்லை பெருமனாருக்கு கடுமையான காட்ச உடம்பெல்லாம் போர்வைக்கு மேல் சுடுகிறது அபு குதிரி குதிரை பலியல்லாஹுத்தாவில போய் கேட்குறாங்க நாயகமே போர்வைக்கு மேல் சுடுகிறது பெருமானர் சொன்னாங்க அல்லாஹ் ரபுல் அலவின் நபிமார்களை தான் அதிகமாக சோதிப்பான் சும்மா நம்சன் சும்மா நம்சன் அல்லாஹுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள ரொம்ப அல்லாஹ் சோதிப்பான் அவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள் அதனால் வைத்துல் அம்த் என்ற ஒரு வீட்டை அல்லாஹ் மருமையில் கட்டுவான் இப்ப பொறுமை எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பின்னாடி பொறுமையாக இருக்கிறதுக்கு பேர் பொறுமை இல்லை இல்லையா எல்லாம் பேசி முடிச்சிட வேண்டியது அதுக்கப்புறம் சரி நீ பொறுமையாக இருந்துக்கிறேன் ஹஜ்ஜில் இதெல்லாம் நட சண்டை கடுமையான சண்டை ரெண்டு பேத்துக்கும் ஒரு அஜந்து போய் சொல்றாரு சரி இவ்வளவு சண்டை போட்டு செலவாத்த சொல்லுங்க மயிர சொல்றாங்க அப்படிங்கிறாரு செலவாத்த சொல்லுங்க என்ன பொறுமை இல்லை காரியசில hadir தந்து சரி தப்பா நினைச்சு கால்ங்க நடந்து நடந்து போச்சு இனிமேல் பொறுமையா இருக்குறோம் இதுக்கு பேர் பொறுமையா சபர்அ அன்புக்குரியவர்களே கொஞ்சம் எண்ணி பார்க்கணும் சबरी என்பது ஆரம்பத்தில இருந்தே பொறுwidetildeல் நான்காவது ஒரு வகை இருக்கிறது சபሩன் இன் தல் பணம் வருகிற போது பொறுமையாக இருத்தல் பணம் வந்த உடனே அள்ளி எல்லாத்துக்கும் எறச்சிரறதுக்கு பேரு பொறுமை அல்ல பொருளாதாரத்தை அல்லாஹ் ரஹ்மால் ஆலமீன் கொடுக்கிற போது அதை பிடித்து வைத்துக் கொண்டு தேவையான நேரத்தில் தேவையான பொழுதில் செலவழிக்கிற செலவழிக்க பிறறதேஇதற்கு பெயர் தான் லபதுன் நஃப்ஸ் என்ற அரபியிலே சொல்லுவாங்க அதிலும் பொறுமை தேவை அல்ல காசு கொடுத்தானே சில பேர் பார்த்தா அது பஞ்சுட்டை மாதிரி பரக்க இல்லையா காசு என்ன போய் வீட்டுக்குள்ள குப்பற படுத்துக்கற இது பொறுமை அல்ல அல்லாஹ் கொடுக்கிற போது அப்துல் ரஹ்மான் அல்லாஹு தரா அல்லாஹ் கொடுத்தான் ஆனால் பொறுமையோடு யாருக்கு தேவையோ பார்த்து பார்த்து செலவழித்தார்கள் வரலாறு பேசுகிறது ஆயிரம் வரலாறுகள் அவர்களுடைய பொறுமையை பற்றி பேசும் உஸ்மானே கனி தேவையான நேரத்தில் இந்த சமூகத்திற்கு தேவையானதற்காக செலவழித்தார்கள்

கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும் அல்லாஹ் ரபுலாரமே நிறைய கொடுக்குறான் ஆனா அதை விட இவனுடைய பேராசை கொஞ்சம் கூட இருக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஐடியா பண்றான் இஎம்ஐ போடலாம் அதை போடலாம் இதை போடலாம் அந்த செல்லை வாங்கலாம் இதை வாங்கலாம் வீட்டை வாங்கலாம் காட்டை வாங்கலாம் நாட்டை வாங்கலாம் எல்லாம் தன்னுடைய வரவை விட செலவை கூட்டி காட்டுதல் பொறுமை அல்ல அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை சிக்கனமாய் பயன்படுத்தி கொண்டு எஞ்சி இருப்பதை மற்றவர்களுக்கு செலவழித்தல் தன் சமூகத்திற்காக பயன்படுத்துதல் இதுக்கு நம்முடைய முன்னோர்கள் இதை செய்தார்கள் ஐந்தாவது வகை பொறுமை இருக்கிறத போர்க்களத்தில் பொறுமையாக இருத்தல் இதற்கு பேர் தான் சுஜா போர்க்கிடத்திலே வீரன் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டும் போர்க்கடத்துக்கு போன உடனே என்கிட்ட வாது இருக்கு வில்லு இருக்குன்னு வேமா போனோன்னே கவரிஸ்தானுக்கு போய வேண்டியது தான் நேரா விருமனா சல்லஹா வழிவச் செலத்தினுடைய தோழர்கள் இல்ல சாதிமனா அபி உக்காசு ரடியம் நகுத் எல்லாரும் ரசூலை பார்த்து சிதா த அபி உம்மின்னு சொல்லுவாங்க என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம்னு சொல்லுவாங்க ஆனா ரசூலுல்லா அவங்கள பார்த்து என் தாயும் தந்தையும் சார் உங்களுக்கு அர்ப்பணம் காரணம் அம்பு எறிகிற ஸ்டைல் சாதரளி அல்லா உத்தாலாவினுடைய அந்த ஸ்டைல் அம்பு ஸ்டைல் பெருமானார் கேட்கிறார்கள் ஏன் சாதே இவ்வளவு அழகாய் அம்பெறுகிறீர்கள் என்று கேட்கிற போது நாயகமே நான் இருபத்தி மூன்று அம்புகளை சுத்தி வைத்திருக்கிறேன் அல்லாஹுவிடத்தில் இருபத்தி மூன்று அம்புகளில் ஒன்று கூட குறி தவறக்கூடாது என்று கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அவர் வாழ்நாளில் எரிந்த அம்புகளில் ஒன்று கூட குறி தவறியதில்லை அதனால் குறி சரிவருகிற வரை ரசூலை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் அவசரப்பட்டு என் அம்புகளை நான் இழக்க தயாராக இல்லை அப்பதான் பெருமனார் செல்லல்லா கொலையா செய்யறாங்க அல்லாஹு சத்தி சஹ்மா அஜித் தாவத்தா அவர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ரசூல்ல துவா செஞ்சுட்டு என்னொன்னையும் சேர்த்து போட்டாங்க யாருலா இவரின் அம்பை சரியாக்குவாயாக இவர் எப்பொழுது துவா செய்தாலும் கபூல் செய்வாயாக அதனால சாதரலி எல்லா குத்தல துவா செஞ்ச உடனே கபூல் போர்க்களத்தில் பொறுமை அடிவழி எல்லா குத்தடா எத்தனை வரலாறுகள் கேட்ட வரலாறு தானே எதிரியின் நெஞ்சுக்கு மேல் ஏறி அமர்ந்து விடுவார்கள் கொள்வதற்காக எதிரி துப்புவான் காரி துப்பிடுவான் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க போர் செய்ய மாட்டார்கள் போர் செய்ய மாட்டார்கள் பொறுமையோடு எழுகிறார்கள் இந்த நேரத்திலே நான் உன்னை கொன்றால் என் கோபத்திற்காக கொண்டேன் என்றாகிவிடும் நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்கிறார்களே அன்பிற்குரியவர்களே எண்ணி பார்க்கிறோம் இந்த பொறுமை சாதி அடி எல்லாக விடத்தில் இருந்த பொன்மை பொறுமை இதெல்லாம் சுஜா ஆறாவது ஒரு வகை பொறுமை இருக்கிறது அன்பிற்குரியவர்களே சமரும் இந்த கலம் கோபம் வருகிற போது பொறுமையா இருக்கணும் இன்னைக்கு இருக்கிற இளவல்கள் அவ்வளவு பொறுமையாக இருக்கிறார்கள் கோபம் வருகிற போது யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அதற்கு பேர் ஹில்முன்னு சொல்லுவாங்க கடும் கோபத்திலும் பொறுத்திருத்தல் ரசூல் சல்லா கோடி வச்சனத்தை கோபப்படுத்துற மீது முகமதை பார்த்து சொல்லுகிறார் முதம் ஆக கேவலமானவர் என்று ரசூல்லாவின் தோழர்களுக்கு தாங்க முடியுமே ஒரு நண்பன் என்னோட நண்பனை பார்த்து கேவலமான ஆளுன்னு சொன்ன நண்பன் ஏத்துக்குவாங்க சொன்ன உடனே பக்கத்தில் ரசூலே உங்களை பார்த்து சொல்ற முகம்மது எப்படி முதம்மீமாக இருக்க முடியும் என்னை சொல்லவில்லை நான் முகம்மது அவர் சொன்னது முதீன் என்று சொல்லுகிறார் கேவலத்துக்குரியவரை நான் இல்லையே நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள் பொறுமையாக தான் இருந்தார்கள் கடவுள் சக்தி பெற்றவரா முகமது நீங்கள் வணங்குகிற கடவுள் சக்தி பெற்றவரா பார்த்துக் கொள்ளலாமா என்னோடு போர் செய்ய வேண்டும் மல்யுத்தம் நடத்த வேண்டும் யார் ஜெயிக்கிறார்களோ பத்து ஆடு பந்தயம் பெருமனர் ஒண்ணுமே பேசலையே போறாங்க மீண்டும் ஆளை புடிச்சு இழுக்கிறான் இழுச்சு கட்டுகிறேன் மீண்டும் செல்லுகிறார்கள் மூணாவது தடவை ரசூலின் யானையை விட கடுமையானது முப்பது யானையின் ஆற்றல் ரசூலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா முப்பது யானையின் ஆற்றல் அந்த ருக்கான லேசா ஒரு தட்டு தான் தட்டினாங்க கீழே விழுந்தா நெஞ்சில் ஏறி அமர பொதுவாகவே வீரர்கள் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க யாரும் பார்க்கல இன்னொரு பத்து ஆடு பந்தயம் வைத்துக் கொள்ளலாமா வருமா நாங்கள் செல்லல்லா கோழி வச்சலாம் மீண்டும் மேலே நெஞ்சிலே அமர்கிறார்கள் இன்னொரு பத்து ஆடு பந்தயம் மூன்றாவது முறையும் ருக்கான் நான் தோற்று போகிறார் இப்பொழுது முப்பது ஆடுகள் நான் இழந்து விட்டேன் வீட்டுக்கு அனுப்புகிறேன் திருமணம் சொன்னாங்க முப்பது ஆடு எனக்கு வேண்டாம் உன் நெஞ்சில் ஏறி நான் அமர்ந்து விட்டேன் அந்த இதயம் தான் எனக்கு வேண்டும் உன் இதயம் தான் எனக்கு வேண்டும் அசேத் அல்லா இலகை இல்லல்லா என்பதுதான் எனக்கு வேண்டும் எழுந்தார் கட்டி அணைத்தார் இலாக இல்லல்லா அன்னக்கர சூடுல்லா என்று ஏற்றுக்கொண்டாரே பெருமானாரின் பொறுமை ருக்கானா கிடைத்தார் இந்த கோபத்தை ஊட்டுகிற போது பொறுமையாக இருந்தால் நிறைய நண்பர்களை சம்பாதிக்கலாம் ஏழாவது ஒரு பொறுமை இருக்குது சபருண் இந்த அம்ரால் நோய் நொடிகள் வருகிற போது பொறுமையாக இருத்தல் இல்லையா பொறுமையா மருந்து மாத்திரை சாப்பிடணுமா இல்லையா நான் சாப்பிட மாட்டேன்னா மருந்து மாத்திரைனா எனக்கு பிடிக்காது நான் சாப்பிட மாட்டேன்னா ஜலால ஜத்திர சொல்லிட்டு போய் கபரில் படுத்த வேண்டியதுதான் இல்லையா அன்பு அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும் இதற்கு பெயர் பர்மனா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார் சிஅத்துஸ் ஸத்ப அமரால்களின் பொறுமையாக இருத்தல் பெருமானாரின் தோளர்கள் அம்ரால்கள் கால் வெட்டப்படுகிறது அபூதுபை கடைசியில மௌத்தான சகாபிக்கு கால் வெட்டப்படுகிறது சொன்னாங்க கொஞ்சம் மதுவை குடித்துக்கொள்ளுங்கள் நாங்கள் காலை எடுக்கிறோம் மயக்கத்தில் இருக்கிற போது எங்கள் நாயகம் அதைவிட சிறந்த மயக்கத்தை சொல்லி கொடுத்து நான் தக்மீரை கட்டுகிறேன் காலை எடுங்கள் தண்ணீர் கட்டப்பட்டது கால் எடுக்கப்பட்டது தெரியவில்லை பொறுமையோடு வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு என்று அல்லாவி வம்புக்கு இழுக்கிற இளவல்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள் அதெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாது நிறைய காலேஜுகளுக்குள்ளே நுழைந்தால் நிறைய இளவர்கள் இயற்கையோடு ஒன்றியிருக்கிறார்களே தவிர இறைவனை ஏற்றுக்கொள்ளுகிற மனோபாவம் இல்லாத இளவர்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள் எட்டாவது ஒரு வகை பொறுமை இருக்கிறது இந்த ரகசியத்தை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்துகிற பொறுமை ஒருத்தர் ரகசிய இந்த விஷயத்தை ஆட்டை சொல்லாதேன்னு வச்சுக்கோங்களேன் மாஷா அல்லாஹ் நம்ம இளவர்கள் சொல்றதே இல்லை அதுவும் பெண்கள்கிட்ட சொல்லி பாருங்க இதெல்லாம் யார்டையுமே சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லுங்க கோயம்புத்தூர் பெண்கள் யார்த்தையும் சொல்ல மாட்டாங்க இல்லையா அவ்வளவு ஒரு ரகசிய பாதுகாப்பு அது இன்றைக்கு இருக்கிற இளவல்கள் இடத்துல காற்றை விட அதிகமாக வாட்ஸ்அப் வேற இருக்கா இல்லையா என்னென்ன தெரியாம பார்வேர்டு பண்ணுகிற இளவல்கள் அதிகரித்து வருகிறார் என்னென்ன தெரியாது அவரு பார்வேர்ட் பண்ணிருக்கிறான் அவனுக்கே பார்வேர்ட் பண்ணிருக்கிறான் நண்பன் அவன் ஒரு பேரை போட்டு இறந்து போயிட்டான் ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கான் அவனுக்கே இவன் அது தெரியாம இதை எல்லாத்துக்கும் இவனே ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறான் மையசியை ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறேன் இதெல்லாம் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அபுரமான் சுதேசி எத்தனை தடவைதான் மௌத்தாவார் நாகூர் அணிவார் எத்தனை தடவைதான் ஓத்தாவார் ஆனால் அன்புக்குரியவர்களே கித்மான் என்று சொல்லுவார்கள் ரகசியத்தை பாதுகாக்கிற போது பொறுமையா இருக்கிற எட்டாவது ஒரு போய் பொறுமை இருக்கிறது அசபுர் இந்த புதூலி மகிஷா ஆடம்பர வாழ்க்கை வாழாமல் பொறுமையாக இருத்தல் இதற்கு பேர் தான் சுகுத் ஆடம்பரங்கள் இன்றைக்கு உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஆடம்பர மோகம் இல்லையா அவசியம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கம்மி தான் ஆடம்பரம் தான் அதிகம் சாப்பாட்டுக்கு ஒரு வீட்டில் எவ்வளவு செலவாகும் நினைக்கிறீங்க சாப்பாட்டு செலவு ரொம்ப குறைவு ஆனால் அதற்காக வேண்டிய ஆடம்பர பொருளுக்கான செலவு அது மாதிரி பல மடங்கு பொறுமையாக இருக்கிறாரோ அதற்கு பேர் என்று சொல்லுவார்கள் இருபது வருடமாக வருடமாக ரொட்டியும் உப்பும் சாப்பிடுவார்களாம் எதுவுமே இல்லாம இந்த செலவு செலவழிச்சிருவாங்க ரொட்டியும் உப்பும் அது மட்டும்தான் இதெல்லாம் அந்த காலத்துக்கு ஒத்து இந்த காலத்துக்கு ஒத்து வருமா என்று கேட்கிற சூழலில் இன்றைக்கு இருக்கிற இளவல்கள் இருக்கிறார்கள் புது மைஷா வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ண என்கிற சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்றது ஒரு தடவை ஜாலியா வாழே எங்க வேண்டாலும் சுத்து யாரு கூட வேண்டாலும் சுத்து எப்படி வேண்டாலும் சுத்து இல்லையா இது இதற்கு பெயர் மை நிறைவாக அசபுரு இந்த தவக்கு உமூர் சிக்கலில் மாட்டுகிற போது ஏற்படுகிற பொறுமை சிக்கலான நேரத்திலே ரெண்டு பேர்த்தையும் திருப்திப்படுத்தணும் இப்ப பொறுமையாக பதில் சொல்லுதல் இருக்கிறது ஜமாஅத்தினுடைய ஜமாத்தினுடைய பிரச்சனை வரும் இது கூடும் ஒரு ஆள் சொல்லும் கூடாதுன்னு ஒரு ஆள் சொல்லும் என்ன செய்யறது அஜர்குமார்களுக்கு ஒரு சிக்கல் இவனு ஜோதியை போட பதில் சொல்லுதல் சிக்கிக்காம பதில் சொல்றது சில பேர் சொல்லுவாங்க நீங்க சொல்றதும் சரி நீங்க சொல்றதும் சரி வேறு ஆள் பாத்துட்டு இருக்கேன் ஏங்க ரெண்டு பேரும் சொல்றதும் சரின்னு சொல்லுங்க நீங்க சொல்றதும் சரி வேலை முடிஞ்சு இல்லையா வழுவுன மீன்ல நழுவின மீன் மாதிரி விமுணு ஜோதி அமர்ப்புல்லாவிடத்திலே ரெண்டு பார்ட்டி சியாக்கள் சுள்ளஞ்சமாத் சியாக்கள் சொல்லுகிறார்கள் ரசூனுக்கு அடுத்து அயலலி அல்லாஹுத் தான் கலீஃபா சுனஞ்சமாத்து சொல்லுகிறது அபுபக்கர் அலி எல்லாம் தான் எது சரி என்று ரெண்டு பார்ட்டி வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க இப்ப என்ன பதில் சொல்றது ரெண்டு பேத்துக்கு நடுவர் யாருன்னாக்கா இதுல அழகா அடுத்து போனாங்க அல்லது பின் து பைக்டி போயிட்டாங்க யாருடைய மகள் யார் வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் அவங்க நினைச்சுக்கிட்டாங்க ரசூலுல்லாவுடைய மகள் யார் வீட்டில் இருக்கிறாரோ ரசூல்லாவுடைய மகள் யாரு அப்ப

ரெண்டு பேரும் அது இல்லை சொல்லிட்டு போயிட்டாங்க தவக்கோள் பிரச்சனை வருகிற போது மாட்டிக்கொள்ளாமல் இருக்க ஒரு பொறுமை தேவை இல்லை சிக்கலை இல்லையா சில பேர் வந்து மசாயில் கேட்குறது மச்சட அப்படின்னு மசாயில் கேட்க ஆரம்பிப்பாங்க ரமலான் மாதத்தில் என்ன செய்வீங்க நோன்பு வைப்போம் ஹஜ்ஜுடையம் மாதத்தில் என்ன செய்வீங்க ஹஜ்ஜு செய்வோம் ரமலான்லே ஹஜ்ஜி வந்தால் தலையில் கள்ள தூக்கி போடுவோம் இப்படி ஆக இந்த இன்றைக்கு பொறுமை தேவை இந்த பொறுமையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்திடுவானாக என்று கூறி ஒரு நிமிஷம் கூட பேசிட்டேன் சொன்னதற்காக என்றும் சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் இன்றைய டிப்ஸ் நிறைய நன்மைகளை பெருக்கி தருகிற ரொம்ப லேசான ஒரு அவுரா ஒரு தீனா வபி முகமதின் சல்லல்லாஹு அலைக் வசல்லம் நபியும் வரசூலா இதற்கு கொடுக்குற நன்மை ஏராளமானது ரசூல் கஷ்டப்பா ரசூல் முகம் ரொம்ப கஷ்டமான நேரத்தில் ரசூல் சல்லல்லாஹு அலைக் வசல்லம் முகம் இருக்கிற நேரத்தில் இதை சொன்னால் ரசூல் சாந்தமாக கூடுவார் ரலீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முகமதின் சல்லல்லாஹு அலைக் வசல்லம் நபியும் வரசூலா கேட்டதின்படி அமல் செய்கிற தோஃபி அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக போவானா ஹே